கதவு மலை நாதன் கோயிலுக்கு செல்லும் வழி. கண்டிப்பாக கருப்பணசாமி தான். அப்பனே கருப்பா. இது ரொம்ப ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறங்காட்டிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஹே கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நான் உங்கள் மகி. கைஸ், நம்மளோட கொடைக்கானல் சீரிஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரோட லாஸ்ட் வீடியோங்க. இந்த இடத்துல வந்து கதவுமலை சிவன் கோயில்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அது வந்து ட்ரெக் பண்ணி போய் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் என்னமோ ட்ரெக் பண்ணி போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஒரு எட்ஜில், பாறையோட எட்ஜில் வந்து சிவன் வந்து உருவ வடிவில் காட்சி தராரு அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். இந்த இடத்த பற்றி எப்படி சொல்கிறதுனா, அவரை பற்றின ஹிஸ்ட்ரி வந்து நம்மளுக்கு எதுவும் தெரியாது. டீட்டெயில்ஸ் வந்து லோக்கல்ஸு, அதுக்கப்புறம் வேறு யாராவது இருந்தாங்கன்னா நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன். வீடியோ வந்து சூப்பராக இருக்க போது, தரமாக இருக்க போது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போவே நான் வந்து ஒரு சூப்பரான வியூ கிட்ட நின்றுருக்கேன். அந்த வியூ அப்படியே திருப்பி உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே கன்டினியூ பண்ணுறேன் பாருங்கள். கைஸ், நம்ம ஒரு வழியாக வந்து கதவுமலை ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து மேலே அப்படியே ஏறி வந்துட்டு இருந்தோங்க பைக்லேயே. நாங்கள் கீழே விசாரிக்கும் போது இங்கே ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் பைக்கில் பாதி தூரம் வரைக்கும் போகலாம், அதுக்கப்புறம் நீங்கள் நிப்பாட்டிட்டு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, ஒரு சில போக முடியுமா என்னென்னு தெரியல. சரி, ஒரு சிலர்கிட்ட கேட்டதுக்கு சரி பைக்லேயும் போகிறாங்க நிறைய பேர், நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் வந்து அப்படியே மேலே ஏறிட்டு இருந்தோம். ஆனால் வர்ற இடத்துல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஜல்லிக்கல், அந்த மண் எல்லாமே இடையில போட்டு வச்சுருக்காங்க. அது போக ரோடு போடுறதுக்கு உண்டான ஜேசிபி, அந்த லாரி எல்லாம் இடையில இடையில நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ எங்களால் வந்து அதை தாண்டி மூவ் பண்ண வர முடியாது, ஏன்னா கேப் கிடைக்காது. எல்லாமே எட்ஜஸில் இருக்கிறங்காட்டி கேப்பெல்லாம் அதிகமாக இல்லைங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி நாங்கள் ஒரு இடத்துல முன்னாடியே ஒரு இடத்துல வந்து நாங்கள் நிப்பாட்டிட்டோம் வண்டியை. இப்போ வந்து வண்டியை கீழே போட்டுட்டு அப்படியே கதவுமலை சிவனை பார்க்க நடந்து பயணம் நம்மளது ஸ்டார்ட் ஆகுது. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் தான் இந்த மாதிரி ரோடெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களாம். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இல்லை, நார்மலாக மண் ரோடு தான் இருந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு இது first time experience Kathavumalai. So எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், ஒருத்தர் லோக்கல் அண்ணன் நம்ம கூட இருக்காப்புல. அவரும் பாவம் இங்கே தான் காடு ஓட்டுறீங்களா? காடு ஓட்டுறாப்பிளிங்களாமாங்க. அதனால் நம்ம கூட இப்போ ட்ரெக்கிங்கில் அவரும் ஜாயின் பண்ணிட்டு அவர் கூட இப்போ கிளம்ப போகிறோம். என்ன பண்ணுற, எடுத்து போடுறியா? கைஸ், இங்கே வந்து ஹெல்மெட்டை லாக் பண்ணிட்டு அப்படியே வண்டியில் இங்கே ஒரு ஓரமாக போட்டேங்க. இங்கே பாருங்கள், அந்த ஜேசிபி வந்து அந்த இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கு. இப்போ கதவுமலை போகிற வழி வந்து அந்த இடம் தான். அந்த அண்ணன் ஏதோ ஒரு சொந்தக்கார இடம் இருக்குது, அங்கே வந்து திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. கைஸ், பார்த்தீங்கன்னா பாதை வந்து அப்படியே மேலே ஏறுது. அமைதியாக இருக்குது காடு பூரா. நாங்கள் அப்படியே அந்த வெயிட்டான பேக்கை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான தண்ணியை வாங்கிட்டோம். ஏன்னா அங்கே போய் தண்ணி இருக்குமா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியாதுங்க. ஒன் ஹவர் ஆகுங்கிறாங்க மேக்ஸிமம். எவ்வளோ ஹவர் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் மேலே போய் நின்று அந்த வியூவெல்லாம் சூப்பராக இருக்கும். அங்கே இருக்கிற சிவன் வந்து உருவ வடிவில் இருக்கிறாருன்னு சொல்லிலாம் நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அதான் அதை பார்க்க ஆர்வமாக இருக்குது எனக்கு. உங்களுக்கும் நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்.
கைஸ் அப்படியே இடையில ஏறி வந்துட்டு இருந்தோம். பேகு வந்து இங்கே லோக்கலில் நம்ம கூட வந்தாப்புல பார்த்தீங்களா, அவருக்கு தெரிஞ்ச ஒரு தோட்டம் ஒன்று இருந்ததுங்க. ஸோ அங்கே வச்சுட்டு அப்படியே மேலே ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ ஃப்ரீயாக இருக்குது. பேக் இருந்தங்காட்டிக்கு கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. அப்படியே நீ வெக்கு வெக்குன்னு ஏற ஆரம்பிச்சுன்னா போயிடலாம். போகலாம் ப்ரோ. நான் செப்பல் இங்கேயே விட்டுறேன் ப்ரோ.
சப்பல் பைத்தியம்.
ஆமாம், செப்பல் நான் போட்டேன்னா நான் மலை ஏற மாட்டேன்.
ம்
இவ்வளோ தூரம் மலையிலும் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வாழைக்கன்று அதெல்லாம் போட்டிருக்காங்க. இங்கே வந்து மிருகங்கள் நடமாட்டம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஃபென்சிங்கெல்லாம் அதிகமாக போட்டிருக்காங்க. கரெக்டாக வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமிங் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ரெண்டு மணி நேரங்கிறாங்க, இன்னொருத்தர் ஒரு மணி நேரங்கிறாரு. எது உண்மைன்னு தெரில. நம்ம போய் அவரை பார்க்கும்போது பார்த்துட்டு என்ன தான் தெரியும் அந்த டைமு என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையும். மதியம் சாப்பாடெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படியே பசியோடு ஏறிட்டுருக்கோம். எம்பெருமான் ஈசனை பார்த்ததுக்கப்புறம் தான் பசியாருன்னு நினைக்கிறேன். கைஸ் இங்கே பாருங்கள், அப்படியே பெண்ட் அடித்து வருது. அப்படியே பெண்ட்லலாம் செங்குத்தாக அப்படியே மேலே ஏறிட்டுருக்கு. அப்படியே ஏறிட்டுருக்கோம். வா ப்ரோ, நம்ம ஆள் தண்ணி வச்சு தவந்துருக்காப்புல.
தண்ணி குடிச்சு தவந்து பார்த்துருப்பீங்க. தண்ணி வச்சு தவந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ இவ்வளோ பெரிய ஏற்றம் இருந்தால் பைக் ஏறது கஷ்டம் தான் ப்ரோ, சத்தியமாக.
அது கஷ்டம்தான். ஜீப்பு தான் கரெக்டு.
ஜீப் தான். எஸ்,
கீழே நின்றுருந்த ஜீப்பு வந்து மேலே போகிறதா சொன்னாங்க. பட் ஆனால் ஆளுங்க யாருமே இல்லை. இல்லைன்னா கேட்டு அதுலேயாவது வந்திருப்போம். செங்குத்தாக அப்படியே மேலே ஏறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் இந்த காரை போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் முடியுதுங்க. இப்போ வந்து தைல மர காட்டுக்குள்ளே போகிறோம். எவ்வளோ பெரிய மரங்களுக்குள்ளே போகிறோன்னு பாருங்களேன். இங்கே பாருங்க, அப்படியே காற்று விசு விசுன்னு அடிச்சுட்டு வாங்கப்பா அப்படின்னு நம்மளை வரவேற்கிற மாதிரி இருக்குது. இதோட இதோட வந்து இந்த ரோடு முடிஞ்சுது. இனி மண் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. அது கல்லுங்க, கல்லெல்லாம் கலந்து கிடக்குது. நான் செருப்பை வேற கீழே விட்டேன். நான் பிரச்சனை இல்லை, அப்படியே போயிடலாம்.
யார் இவன் யார் இவன் தண்ணி தூக்கி போறானே ப்ரோ. இப்போ யாவது நான் சரிசமமாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் இங்கேயும் ஏத்தமாவே இல்லை போகுது.
எல்லா பக்கம் ஏத்தனா கைஸ் அப்படியே தைல காட்டுக்குள்ளே நடந்துட்டுருக்கோம் வெக்கு வெக்குன்ட்டு. இப்போல்லாம் வரேன், கீழேருந்து வரும்போது அப்படியே செங்குத்தாக ஏறிட்டு வந்தங்காட்டிக்கே லைட்டாக டயர்ட் ஆயிடுச்சு. அப்படியே ஏறுவோம் வாங்க. இப்போ கொஞ்சம் சமாதானமாக போகுது.
கைஸ், வீடியோ பார்க்குற எல்லாரும் மந்த்லி ஒன்ஸ் ட்ரெக்கிங் போங்க. இல்லைன்னா என்ன மாதிரி மூச்சு திணறிட்டு தான் இருக்கணும். டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ரன்னிங் போங்க.
அவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்க.
நான் ஒரு ஆள் தான் பண்ணுறதில்ல, என்ன மாதிரி பண்ணாதவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ.
கைஸ், உங்களுக்கு அந்த சத்தம் கேட்குதா? தண்ணி போயிட்டுருக்குங்க சைடில், அப்படியே சல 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 சலன்னு அருவி மாதிரி ஊற்றிட்டுருக்கு. ஏதாவது இடையில அருவி இருந்தால் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ எந்த கைடன்ஸும் இல்லை, இடையில எந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலே தெரியாமல் ரெண்டு பேரும் அப்படியே இந்த வழியை பார்த்து போயிட்டே இருக்கிறோம். மலை எங்கே இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு தான் போயிட்டுருக்குங்க. யாருமே இல்லை, ஆனால் அமைதியாக இருக்குது. அங்கே தெரியுதுங்களா? உங்களுக்கு தெரியாது, ஆனால் அங்கே சின்ன வாய்க்கால் மாதிரி ஒரு இடத்துல தண்ணி போயிட்டுருக்கு. அப்படியே வந்துட்டே இருந்தோம்னா ஒரு வெட்ட வழியான ஒரு இடம் வருது. அந்த இடத்துல பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்ட்டு, வேறு மாதிரி இருக்குது. நம்மளால் டீஷர்ட்லேருந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு நடந்துட்டுருக்காப்புல. வாங்க, ஒரு மலை தெரியுது, இந்த மலைக்கு பின்னாடி தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். பார்த்துட்டு போவோம். நாங்கள் போகிற வழி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது சந்துருவோட ஒன் ப்ளஸில் இப்போ நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் தான் டோயல் கேமரா ஆப்ஷன்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். வேறு லெவலில் இருக்குங்க வழி பாதை பார்த்தீங்களா? ப்ரோ இங்கிட்டு வாங்க, வழியை மறைச்சிக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, தள்ளுங்க, ஆடியன்ஸுக்கு வழியை காட்டுங்க.
சாரி கைஸ்
வாங்க. பூசாரி வந்து கேட்டதுக்கு இருப்பாங்கன்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இதோட ஹிஸ்ட்ரி வந்து ஒரு அண்ணங்கிட்ட கேட்டேன். அவரும் வந்து தெரியாதுப்பா நானே புதுசு அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. பூசாரி இருந்தாப்புலன்னா அவர்கிட்ட கேட்போம் என்ன அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் சிவன் அவர் வந்து உருவ வடிவில் இருக்கிறத வேணால் எல்லோரும் கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே இருக்குது, அதுதான் ஸ்பெஷல்னு சொல்கிறாங்க. கைஸ் இப்போ பாருங்கள், இதாக இப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து தான் வந்தோமே. வர வழியில் கீழே பார்த்தீங்கன்னா யானை சாணி போட்டிருக்கு. சிக்னல் நினைக்கிறேன். தம்பி அசால்ட்டாக வராதிங்கப்பா, நான் எந்த இடத்துலேருந்து வேணால் காட்சி தருவேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி முன்னாடியே இருக்குங்க. ஸோ பார்த்து போகிறது நம்மளுக்கு நல்லது. கைஸ் பாருங்கள், அப்படியே ஊற்றிட்டுருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வியூவு. நம்மளால் கீழே கொடுத்தவர் இன்னும் எடுக்க மாட்டேங்கிறாரு பாட்டில். பாவா அவரே நடக்க முடியாமல் வந்துட்டுருக்காரு. ஏன் கஷ்டத்தை கொடுக்குறேன்.
கைஸ் இதை சொல்கிறதுக்காகவே அவர் இந்த வீடியோ போடுவார் நினைக்கிறேன்.
அதுவும் போக இந்த இடத்துல வந்து பைக்கில் வரலான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த மோய் ரயிலை காட்டு இருக்குல்ல, அது வரைக்கும் தான் பைக்கில் வந்து நார்மலாக இருக்குது. பட் ஆனால் இங்கெல்லாம் ரோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கரடுமுரடாக இருக்குது. இங்கே வந்து விழுந்த தாரையெல்லாம் இருக்குதுங்க. ஒரு சில வண்டியோட லைட்டெல்லாம் உடஞ்சி கிடக்குது. நாளைக்கே நீங்கள் வர்றீங்கன்னா நடந்து வர்றது பெட்ரு.
வேற லெவல் வியூ.
ப்ரோ நீ பார்க்கும்போது எப்படி தெரியுமா ப்ரோ இருக்குது?
ம்
நான் சுற்றி பார்க்க வந்த நாட்டமும் நீ எதோ எனக்கு லோக்கல் கைடு மாதிரியும் கேனை தூக்கிக்கிட்டு.
ஆ ஏன் ப்ரோ நீங்கள் வாங்க, அப்படியே மேலே ஏறுது. இது எந்த இடம் தெரியல, ஒரு வியூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். இப்போதான் எனக்கு மூஞ்சியில் ஒரு புன்னகை வருது. காரணம் என்னென்னா, ஒரு வியூ கிடைச்சாவே நம்மளுக்கு அப்படியே உள்ளேருந்து ஏறும், அந்த மாதிரி வருது. உங்களுக்கு வார்த்தைகளால் சொல்ல சொல்லி புரிய வைக்க முடியாது. கைஸ், இப்போ நாங்கள் வந்த வழி பார்த்தீங்கன்னா இந்த தைல தோட்டத்துக்குள்ளே தாங்க. சும்மா அடர்ந்த காடு, என்ன நடந்தாலும் எதுவும் தெரியாது, அந்த மாதிரி இருக்குங்க. ஸோ அதை கிராஸ் பண்ணி அப்படியே இப்படி இந்த வழியாக வந்துட்டு இப்போ மறுபடியும் இப்போ மே இப்படியே மேலே ஏறிட்டுருக்கோம். இன்னும் எங்கேயும் ஸ்டாப் எடுக்கலை. போயிட்டு எங்காவது நல்லா நிழல் இருந்துச்சுன்னா ஒரு சின்ன ஸ்டாப் எடுத்து அப்படியே வியூவை கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ரசிப்பேங்க. கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே வந்தோடனே காற்று விசு விசுன்னு அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ தூரம் நடந்து வந்த டயர்டே இல்லை. நம்மளால் அங்கே வந்துட்டு இருக்காப்புல பாருங்க தவுந்துக்கிட்டு. இங்கேருந்து அந்த வியூ பாருங்களேன், ஒரு சின்ன வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது, வேறு மாதிரிங்க. மேலே போய் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக அவ்வளோ அழகாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளால் வார்த்தைகளால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத அளவுக்கு. நம்ம நிறையா மலைகள் வந்து ஏறி இருப்போம். காரணம், நான் மலைகள் அதிகமாக ஏறுற காரணம் என்னென்னா, அங்கே தான் ஃபோனை வீசிட்டு நம்மளுக்கு தெரியாத ஒரு காட்டுக்குள்ளே பறவைகள் சவுண்டு, அதுக்கப்புறம் இந்த மலைகள் அருவிகளை பார்த்துட்டு நடக்கும்போது எனக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி மாதிரி வரும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் நான் மலைகளை தேடி அதிகமாக அலைவேன். அப்படிப்பட்ட மலைகளில் ஒன்று தான் இப்போ நம்ம வந்திருக்கிற கதவு மலை. வந்துட்டு இப்படியே மேலே போயிட்டுருக்கு.
காய்ஸ் இங்கே பாருங்க,
யானை சாணி போட்டிருக்கா? அடா எருமாட்டு சாணி மாதிரி இருக்குது, யானை சாணிங்கிற நீ. எருமையோடதுங்க. ம் இங்கே நிறையா மரங்கள் வந்து முறிஞ்சு விழுந்து கிடக்கு பாருங்க. வியூவெல்லாம் சூப்பராக இருக்குது. ஆனால் இதை தாண்டிட்டோம்னா நெகிழில் இருக்காது, ஃபுல்லாக வெயில் அடிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நாங்கள் தைல மரம் இருக்கிற நெகிழ்லையே அப்படியே தவுந்து வந்து வந்துட்டுருக்கோம் அப்படியே மேலே. இங்கே பாருங்க வந்த வழி. என்ன ப்ரோ ஏதாவது ஆச்சரியமாக பாட்டியா? ஆ வேற மாதிரியா?
குளு குளுங்குதுங்க காற்று ஜம்முன்னு. கோயில் கோயில் ஒன்று இருக்கா? அப்போ அம்மன் கோயிலாக இருக்கும் சொன்னாங்க கீழே. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அம்மன் நடந்து போனீங்கன்னா அம்மன் கோயில் வரும் அப்படின்ட்டு. அந்த அம்மன் கோயில் வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. ஆ ஆ வண்டி இது வரைக்கும் வரும்னு சொன்னாங்க. ஒரு ஒரு ஸ்டேஜ் அந்த தைல மரம் அதெல்லாம் தாண்டிங்கன்னா ஒரு அம்மன் கோயில் வருது. இங்கே பாருங்கள், அருள்மிகு ஆதி பராசக்தி திருக்கோயில் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
அருள்மிகு
வாங்க.
அரசன் அரசன் கொடை.
அப்பா பின்னாடி ஒரு டால்மின்ஸ் தெரியுது, உங்களுக்கு தெரியுதா? நம்ம ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தோம்லங்க, செகண்ட் வீடியோவில் நான் நினைக்கிறேன் கொடைக்கானல் சீரீஸில் இருக்கும் அந்த குள்ளர் மனிதர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா இங்கே? ஓகே, அங்கே பாருங்களேன், அது இங்கே இருக்குது. ஏதோ வீடெல்லாம் கட்டியிருக்காங்க போல ப்ரோ. இந்தா இங்கே பாரு, டென்ட்டு போடுற மாதிரி கோயில் பக்கத்தில் விசேஷ நாள்லாம் இங்கே எல்லாம் இது வந்து தங்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ நம்ம அந்த நம்ம அந்த வீடியோவில் பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து க்ளீனாக செக்யூர் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிறங்காட்டிக்கு எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஆனால் எல்லா இடத்துலையுமே அந்த இந்த ஒரு பட்டைக்கல், இந்த கல்லை தான் யூஸ் பண்ணி தான் அந்த குகை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த காலத்தில் குள்ளர்கள் வந்து இப்படி தான் இருந்திருப்பாங்கன்னு சொல்லி நம்மளால் யோசிக்கவே முடியாது. ஏன்னா அப்படி இருந்திருந்தாங்கன்னா, குள்ளையாக இருந்திருந்தாங்கன்னா எப்படி இவங்க இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி மேலே வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் எனக்கு தோணுது. இங்கே எப்படியும் ஒரே இடத்துல ஒரு ஏழு எட்டு வீடு இருக்கும் போல் சுற்றியும். இங்கே பாருங்கள், சூப்பருங்க. இந்த ஏழு இந்த வீடுகள்லாம் இந்த தைல மரத்தை தாண்டணும். அந்த ரெண்டு மலையை தாண்டி வந்தால் தான் இந்த ஒரு இடத்துக்கு நம்ம வர முடியுங்க. அம்மன் கோயிலுக்கு பின்னாடி இருக்குது. நாளைக்கே நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே இந்த இடத்த வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. ஓகே கேஸ், அந்த குள்ளர் குகையெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டு இங்கே அம்மன் கிட்ட நம்ம கும்பிட்டு அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. நம்ம சந்துரு ஏதோ வீடியோவில் பார்த்தேன்னு சொன்னாப்புல. வாங்க போவோம், போகலாம் ப்ரோ. ப்ரோ ஆதி பராசக்தி அம்மன். ஸோ இங்கே இருக்கிற சிவன் அவருக்கு வந்து பாதுகாப்பு இவர் இவங்க அம்மனை தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பின்னாடியே பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலையும் இருக்குங்க. ஸோ அவரை தரிசிச்சுட்டு தான் ஈசனை வந்து நம்ம தரிசிக்கிற மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் பின்னாடி ஒரு வியூ இருக்குது, உங்களுக்கு இப்படியே காட்டுற மாதிரிங்க. பேக்கில் திருப்பி ஃபோட்டோ எடுக்குது.
இப்படி காட்ட முடியாது. நீ ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிட்டு காட்டு.
இல்லை இல்லை இப்படியே காட்டுவோம். இங்கே பாரு, என்ன இது பிளாக் அடிக்குது கைஸ். அங்கே பாருங்கள், பின்னாடி மலை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? வேறு மாதிரி இருக்குங்க இங்கேருந்து பார்க்கும்போது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு போர்டு இருக்குது.
எல்லா தோட்டம்லாம் இருக்குதுங்க இங்கே. ஆனால் யாரையும் காணோம். நாங்களும் எங்காவது வேலையாவது செஞ்சுட்டு இருப்பாங்கன்னு பார்க்குறேன். ம், ஒருத்தரும் சிக்க மாட்டுறாங்க. இங்கே பாருங்கள், போர்டு இருக்குது. என்ன இந்த எங்கேயோ மார்க் இங்கே போகுது?
ஆ ஆமாம்,
ஆ, எங்கிட்டு போவ?
இதில் தான் போகணும்.
இப்படி எங்கே போவ?
இதில் தான் ஏறி அப்படியே போகணும்.
அப்படியா?
ஆமாம்,
இந்த இங்கே பாரு எங்கேயோ போட்டிருக்கு.
அதுதான் பாதை. இப்படி தான் போட்டிருக்காங்க, அதை தான் போட்டிருக்காங்க.
கைஸ் இங்கே ஒரு ரெண்டு வழி பிரியுது. ஒன்று வந்து மண் ரோடு, ஒரு நிமிஷம் இருங்க. ஒன்று வந்து மண் ரோட்டில் போகிற மாதிரி இருக்குது. இன்னொன்று வந்து இந்த பாறை மேலே ஏறுற மாதிரி ஒரு மார்க் போட்டிருக்காங்க. இப்படி தான் போகணும் போல், எங்களுக்கு தெரியல, நாங்கள் அப்படியே போகிறோம்.
இல்லை, இதில் தான் போகணும்,
ஆமாம் ப்ரோ, எல்லா இடத்துலையும் இருக்குது. அங்கே பாரு,
இதில் தான் போகணும்.
ஒரு பாறை பாறை மேலே ஏறுற மாதிரி இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல போகிற மாதிரி தாங்க இருக்குது. புதுசாக வர்றவங்க எங்களை மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் எங்காவது ம வழி மாதிரி போயிடாதீங்க.
அந்த பக்கத்து போனீங்கன்னா ப்ரோ ஒரு ஃபார்ம் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது.
ம், ஓகே.
ஒரு ஓனரோட வீடு ஃபார்ம் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
இந்த பைக்கில் வந்திருக்காங்க ப்ரோ.
அதான் அப்படியே செங்குத்தாக மேலே ஏறுது. வாங்க அப்படியே மேலே போயிட்டு எந்த இடத்துல இருக்காப்புலன்னு தெரியல, தேடிக்கிட்டு இருக்கேன் நான்.
இல்லை ப்ரோ, இதில் ஏறி அப்படி போய் திரும்பணும்.
ம் ம் மேலே போனால் அந்த இடத்துல செம்மையான ஒரு வியூ கிடைக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இங்கேருந்து பார்க்கும்போது எனக்கு அப்படியே இழுக்குது. ஏய் இங்கே வா, இங்கே இருக்கப்பா நான் அப்படிங்கிற மாதிரி. ஏய் இந்த புல்லு பாரு ப்ரோ, டேய் நல்லா இருக்குடா அது.
ம்
கைஸ் இங்கே பாருங்க. ஏய் மெத்து முத்துன்னு இருக்குடா. தண்ணியை விட்டுறாதடா, தண்ணியெல்லாம் கீழேருந்து நான்லாம் எடுத்துகிட்டு வர மாட்டேன் பார்த்துக்க. புடி என்ன ஊதுது எல்லாத்துக்கும் அதே கேஸ் தான். அப்பாடி கைஸ், இப்படி படுத்து உறங்குறதுல சாமி. இந்த புல் என்னமோ தெரில, மெத்த மாதிரி இருக்குங்க. ஓ இங்கேயே விட்டா தூங்கிடுவேன் நான். ஐயோ இல்லை ப்ரோ, நம்ம இப்படி படுக்கக்கூடாது, வா போகலாம், நம்ம டைம் ஆச்சு, டிலே பண்ண வேணாம், போகலாம் மேலே போகலாம் வா. லேட் பண்ணிகிட்டு இருந்தோம்னா சீக்கிரம் இறங்க முடியாதுங்க, நம்ம ஊருக்கு வேறு வரணும், டைம் ஆயிரும், போகலாம். இங்கே தான் ஒரு கோயில் மாதிரி ஒன்று இருக்குது ப்ரோ. என்ன ப்ரோ இது? கைஸ் இங்கே பாருங்கள், சுயம்பு வடிவில் அருவாள் வச்சுட்டு நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு அமைப்பில் இங்கே ஒரு தெய்வம் இருக்குது.
கருப்புசாமி
கண்டிப்பாக கருப்பண்ணசாமி தான். அப்பனே கருப்பா, ஒரு திண்ணீர் எடுத்து வச்சுட்டு நானும் நல்லா இருக்கணும், என்னோடய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்பனே. போகலாங்க. அங்கே ஒரு கிராமம், இங்கே பாரு ப்ரோ, அங்கே பாரு, வேறு லெவலில் அங்கே சென்டர் கா காட்டுக்குள்ளே ஒரு கிராமம் இருக்குங்க.
எனக்கு வச்சிரு ப்ரோ. ஆயா சூப்பராக இருக்குது ப்ரோ
இவர் வந்து கருப்பண்ணசாமி, இவரை கும்பிட்டு, கரெக்டாக எனக்கு பேர் தெரியல, ஆனால் இவரை கும்பிட்டு அப்படியே மூவ் பண்ணுறோம்.
கோயில்.
கோயில் வந்து வரப்போகுது.
ரொம்ப
அந்த எட்ஜில் பாறை கிட்ட கோயில் வந்து இருக்குது. உங்களுக்கு தெரியாது, இங்கே வந்து ஃபுல்லாக புற்களாலும் அதுக்கப்புறம் மரங்களாலும் சூழப்பட்டிருக்கிறங்காட்டிக்கு கரெக்டாக அந்த வியூ கிடைக்காது. நான் உங்களுக்கு பக்கத்தில் போய் காட்டுற பாருங்க. இவ்வளோ நேரம் நடந்து வந்தது சளைப்பே இல்லை எனக்கு, உண்மையாக சொல்ல போனால். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தாங்க வந்துட்டுருக்கோம். அதுதான் இன்னும் ஹைலைட்டு. நான் ஒருத்தரை கூட இன்னும் இந்த இடையில கீழே இறங்கும்போது எங்கேயுமே பார்க்கல. அங்கே பாருங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சு இப்போ தெரியும் நினைக்கிறேன் நல்லாவே. எட்ஜில் இருக்காப்புல வேறு லெவல். பா அங்கே பாருங்களேன், பாறைகளோட எட்ஜில் அந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ காலையில் இல்லைன்னா சாயந்தர டைமில் எப்படி இருக்குன்னு என்னால் யூகிக்கவே முடியல, அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போவே வந்து கிளியராக இருக்கங்காட்டிக்கு நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. ஆனால் சாயந்தரம் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த இடத்துல. யோகா ஃபுல்லாக பாறை தான் இங்கே பாரு.
ம்
இந்த ஒரு பாறையில் ஆன மாதிரி இருக்குது மலையை. அங்கேருந்து வரும்போது ஏதோ பாறை அதிகமாக பெருசாக பார்க்கவே இல்லைங்க நாங்கள் வரும்போது.
ம்
ஆனால் இந்த இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பாறை, அந்த பாறை வந்து அந்த எட்ஜ் வரைக்கும் போயிட்டுருக்கு. இது என்னது? ஓ, இதெல்லாம் கட்டின அவங்க டீட்டெயிலாக இருக்கும்னு நினைக்கிறேன்ல, நன்கொடை கொடுத்த டீட்டெயிலாம் இங்கே இருக்குங்க.
ம் ம்
ஸோ கோயில் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. இங்கே பாருங்க, அங்கே ஏதோ ஒரு குகை இருக்குது பாரு ப்ரோ, அம்மன் கோயில் மாதிரி ஐயப்பன் இது இருக்குது.
ம் ஐயப்பன் கோயில். ம்
ப்ரோ இந்த இடத்துலலாம் சேஃபாக வரணும்.
ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ?
இங்கே பாரு, இங்கே பாரு, ஒரு குகை மாதிரி ஒன்று போயிட்டுருக்கு உள்ள.
ம் இங்கே வந்து இங்கேயும் குள்ளர்கள் வந்து வாழ்ந்ததா இது இருக்கு.
வாழ்ந்துருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் தான் இருந்திருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. கைஸ், நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்ம லிங்க வடிவில் இருக்கிற சிவன் அவரை தான் நம்ம போய் பார்த்துருப்போம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கும் வந்து இவ்வளோ தூரம் ட்ரெக் பண்ணி நீங்கள் வந்து பார்க்க முடியல, இவ்வளோ தூரம் ட்ரெக் பண்ணி நீங்கள் வந்து பார்க்க முடியல அப்படின்னாலும் இந்த இட இந்த இடத்துல இருக்கிற அவரை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க. பண்ணி ஈசனே அடிக்கணுமா? ஸோ இதுதாங்க. இங்கே வந்து நின்றா அப்படியே பேச்சு வரமாட்டேங்குது எனக்கு. இங்கே பாருங்களேன் எப்படி காட்சி தந்துட்டுருக்காப்புலன்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான். அங்கேருந்து இங்கே வர வரைக்கும் நாங்கள் ரெண்டே பேர் தான் வந்திருக்கோம். இடையில யாருமே கிடையாது. இப்போ வந்து இவ்வளோ தூரம் ட்ரெக் பண்ணிட்டு வந்து அவரை பார்க்கும்போது அப்படி இருக்குங்க. அது உருவ வடிவில் எப்படி கா காட்சி தராப்புலன்னு பாருங்களேன்.
அப்பனே ஈசனே. கேமராலையும் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோடனே சார்ஜும் முடிஞ்சுங்க. ஸோ மொபைலை அதான் கட்டாயி கட்டாயி போகுது, அதான் கட்டாயிட்டே இருந்தது. இப்போ வந்து மொபைலில் கவர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கொடைக்கானல் சீரீஸில் இது வந்து லாஸ்ட் வீடியோவாக நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கொடைக்கானல் சீரீஸ் வந்து ரொம்பவுமே ஒரு மெம்பரபிளான ஒரு ட்ரிப்புன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்களுக்கு போனோம், நிறைய பேர்த்த பார்த்தோம். ஒவ்வொரு இடங்களும் வந்து ஒவ்வொரு விஷயத்த நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக வந்து எவ்வளோ தூரம் நான் வீடியோஸில் உங்களுக்கு காட்ட முடியுமோ காட்டியிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி இந்த இடங்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இன்னும் எத்தனையோ இடங்கள் இருக்குது. ஸோ எல்லா இடத்துக்கும் நம்ம போய் கவர் பண்ண போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூட்டியாக வீடியோ பார்த்தீங்கன்னா என் என் கூட அப்படியே நீங்கள் விர்ச்சுவலாக ஜாயின் பண்ணி வர மாதிரியே இருக்குங்க. நம்மளோட பயணம் வந்து நிற்க போகிறதில்ல, தொடர போகுது அப்படிங்கிறதான் சொல்கிறேன் நான். ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட என் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல சீரீஸோட இல்லை ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.